இலங்கையை சேர்ந்த ஈழத்தமிழர்கள் பலர் எத்தனை கோடி ரூபாவாவது செலவு செய்து வெளிநாடு செல்ல வேண்டும் என்று இன்று முயற்சித்து வருகின்றனர். சமகாலத்தில் கனடா உட்பட ஐரோப்பிய நாடுகளில் இலங்கையர்கள் சென்று உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு என்று வலியுறுத்தப்பட்ட போதும் அங்கு செல்வோரின் எண்ணிக்கை குறையவில்லை. அதிகளவிலானவர்கள் முகவர்களுக்கு பணம் கொடுத்து ஏமாற்றமடைந்து கடனையும் கட்ட முடியாத நிலையில் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் முகவர்களூடாக ஐரோப்பிய நாடொன்றுக்கு சென்ற நிலையில் இடைநடுவில் நாடு திரும்பியுள்ள ஈழத்தமிழ் இளைஞன் அதிர்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அண்மையில் ரஷ்யா ஊடாக ஐரோப்பா அழைத்துச் செல்வதற்காக முகவர்களுக்கு பெருந்தொகை பணத்தையும் வழங்கியுள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 5 இளைஞர்கள் இவ்வாறு சென்றுள்ளார்கள். எனினும் ரஷ்யாவில் நிலவிய கடும் குளிரில் சிக்கி ஏனைய நால்வரும் உயிரிழந்துள்ளதாக அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். 5 பேர் முகவர்களூடாக சென்ற நிலையில் 4 பேர் குளிர் தாங்க முடியாமல் ரத்தம் சிந்தி உயிரிழந்துள்ளனர். ஐந்தாவது நபரான ஐங்கரன் கடும் பனிக்குள் சிக்கிய நிலையில் அவரின் கை கால்கள் செயலிழந்துள்ளன. இந்நிலையில் ரஷ்ய அதிகாரிகளால் மீட்கப்பட்ட அவர் கால் கைகள் வெட்டி அகற்றப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சில மாதங்களில் அவர் மீண்டும் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். திருமணமான சில வருடங்களில் அவர் ஐரோப்பா செல்ல முயன்றுள்ளார். இந்நிலையில் உடல் அவயவங்கள் இன்றி நாடு திரும்பிய ஐங்கரனை அவரது மனைவி விட்டுச் சென்றுள்ளதாகவும் மனவேதனையுடன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வசதி வாய்ப்பாக வாழ்ந்த போதும் வெளிநாட்டு மோகம் காரணமாக முகவர்களூடாக சென்று தனது வாழ்க்கையினை தொலைத்து விட்டதாகவும் ஐங்கரன் என்பவர் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மற்றவர்களின் உதவியினை பெற்று வாழ வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் கவலையுடன் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் உள்ள அவரின் நண்பர்கள் சிறு சிறு பண உதவிகளை செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.